வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். காளியம்மா சொன்னபடி ரெண்டு பேர் வந்து வராங்க. ரெண்டு பேர் சாமுண்டீஸ்வரி வீட்டில் வந்து நாங்கள் இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கலான் இருக்கோம் பெண்களுக்கு, தயவு செஞ்சு நீங்கள் எங்களுக்கு இடம் கொடுத்தா நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி உங்களுக்கு நான் ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம் தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக காளியம்மா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போன உடனே அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பராக வந்து காரியத்தை சாதிச்சிட்டிங்க போல். ஆமாம்மா, அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க, ரெண்டு கிரவுண்டு வந்து இடம் தரேன்ட்டாங்க, இதுதான் அந்த டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லும்போது பத்திரத்தில் காளியம்மா சாதாரண ஒரு பெண்ணில் வந்து இந்த இடம் எங்களுக்குன்னு சொல்லி அந்த சர்வே நம்பர் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு எழுதி தரோங்கிற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம காளியம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, சிவனாண்டி சித்தப்பா எப்படிம்மா இது சாதாரண ஒரு பேனா, இதில் எழுதுனா எப்படி நீ அந்த வீட்டெல்லாம் வாங்க முடியும்? இந்த பேனாவில் எழுதுனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மணி நேரம் கழித்து கண்டிப்பாக இதில் இருக்கிற வாக்கியம் எல்லாம் அழிஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ரைட்டரை வர சொல்லி சூப்பராக அவளோட வீட்டை வந்து நம்ம பேரில் எழுதி வச்சிருவோம். சிவனாண்டி உன் பேரில் எழுதுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவளை வீட்டை விட்டு துரத்திடலாம். இந்த விஷயத்தில் நம்ம தான் ஜெயிப்போம். கார்த்தி அந்த வீட்டில் இல்லைன்னு நினைக்கிற இன்னமும் அப்படி இருக்கும்போது சீக்கிரம் நீங்கள் போய் காரியத்தை சாதிச்சிருங்க. நீங்கள் கால அவகாசம் லேட் பண்ண பண்ண நமக்கு தான் பின்னாடி பிரச்சனையாயிடும். ஒரு மணி நேரத்தில் நான் எழுதியிருக்கிற வாக்கியம் எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம காளியம்மா. சூப்பர்மா, நீ வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், தயவு செஞ்சு உங்கள் மேலே சந்தேகமே வராமல் இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த காரியத்தில் ஈஸியாக ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக அவங்களும் போகிறாங்க. கரெக்டாக வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சிவனாண்டியோட பொண்டாட்டி வந்து யோசிக்கிறாங்க. சந்திரகலா கரெக்டாக வந்துடுறாங்க. அக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, பார்த்து கையெழுத்து போட்டு கொடுக்கா அப்படின்னு சொல்லும்போது கையெழுத்து போடுறப்ப ஃபுல்லாத்தையும் படித்து பாருக்கா, அப்படி படித்து பார்த்தா மட்டும்தான் அவங்க நம்மளை ஏமாத்துறாங்களா இல்லையான்னு தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ சொன்ன மாதிரியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம பத்திரத்தை வந்து வாங்குறாங்க. சாமுண்டீஸ்வரி வாங்கின கையோட அப்படியே ஃபுல்லாக வந்து படித்து பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்டாக தான் சந்திரா எழுதியிருக்காங்க. அக்கா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நேர அவகாசம்லாம் எடுத்து பார்த்துட்டு கையெழுத்து போடலாம்ல, நல்லது செய்கிறோன்னு முடிவு பண்ணியாச்சு, அப்படி இருக்கும்போது டக்குன்னு போட்டுடலாம், மனசு மாறிடுச்சுன்னா கஷ்டம்னு சொன்னோன்னா கையெழுத்து போடுறாங்க. மேடம் இதெல்லாம் எங்களால் நம்பவே முடியல, ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் போய் கேட்டால் இத்தனை பர்சன்டேஜ் எனக்கு காசு தரணும் அப்படின்னு சொல்லி பாதியாவது காசு கேட்பாங்க. இன்னும் சில பேர் நான் வாங்கின காசு மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லுவாங்க, அதுவே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்கள எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் இலவசமாகவே எழுதி கொடுத்துட்டீங்க.
எனக்கு தேவை பெண்களோட முன்னேற்றம் தான், நீங்கள் அதுக்கு வாக்குறுதி கொடுங்க, கண்டிப்பாக நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக மேடம் நீங்களே மூக்கு மேலே வரல வைக்கிற மாதிரி ஏகப்பட்ட பேரை வந்து வளர்ச்சி பாதைக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, பில்டிங்க்கு தேவைப்பட்டுச்சுன்னா காசு வந்து கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்குறப்ப, மேடம் மேடம் போதும் மேடம், எங்களுக்குன்னு மனசாட்சி இருக்குது, அதில் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு சுற்றி ஒரு சூப்பரான ஒரு இடத்துல கட்ட போகிறோம். நாங்களும் வர வழியில் அந்த இடத்த பற்றி விசாரித்தோம் மேடம், மார்க்கெட்டில் அது பல லட்சம் ரூபாய்க்கு போகுது, நீங்கள் இலவசமாக எழுதி கொடுத்ததே போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், திறப்பு விழாக்கு கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவேங்கிற மாதிரி எந்த அளவுக்கு பொய் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாயா போவோம், அழிஞ்சிட போகுது இங்கேயே அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் போயிட்டு வந்துடுறோம், எங்கள் விசிட்டிங் கார்டை வச்சுக்கோங்க மேடம் சொல்லி அந்த இடத்துல திருப்பி இன்னொரு கார்டை கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. டேய் போய் தொலைங்கடா, ஏன்டா அப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த இடத்துல யோசிக்கும் போது நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்லிட்டு கார்த்தி மட்டும் கார் எடுத்துட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு. பார்த்து கார்த்தி வந்துடக்கூடாதுன்னு சிவனாண்டி அவங்க சித்தப்பா அதுக்கப்புறம் அவங்க சித்தி காளியம்மா எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. தூரத்துலேருந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க, யார் ரெண்டு பேரும் வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லி யோசிக்கும் போது யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளே போயிட்டாங்களேன்னு சொன்னோன்னே, அத்தை யார் அத்தை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனது? அதுவா இல்லை மாப்பிள்ள, நம்ம ஏரியாவில் ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்க போகிறாங்களாம், அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு சில பல தொழிலெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்களாம், அதனால தான் இலவசமான இடம் கிடைக்குமான்னு கேட்டாங்க. நான் கொடுத்துட்டேன், அந்த கார்டை கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. அச்சச்சோ இவன் வேற இது மாதிரிலாம் வந்து கேட்குறானே, இவன் இல்லாமல் காரியத்தை சாதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னு பார்த்தா எங்கள் அக்காவுக்கு நல்லா தெரியும், எல்லாம் பார்த்து தான் வந்து எழுதி கொடுத்துருக்கா. அக்கா நீ எல்லாத்தையும் டாக்குமெண்ட்லாம் படித்து பார்த்துட்டு தானே எழுதுன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாப்பிள்ள படித்து பார்த்துட்டு தான் எழுதுனேன், அந்த ரெண்டு கிரவுண்டை வந்து கொடுத்துருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான், நான் செய்ய வேண்டிய வேலையை அவங்க செஞ்சால் எனக்கு காசும் மிச்சம் பேரும் கிடைக்கும், இன்னொன்று நம்ம ஊர் மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்ச மாதிரியும் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னேன். அதான் எங்கள் அக்காவே ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு தான் கையெழுத்து போட்டிருக்கா, சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆமாம் மாப்பிள்ளை இதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கின சந்தோஷத்தில் காளியம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்கள நம்ப வச்சு கையெழுத்து போட்டாச்சு, இனிமேட்டு நம்ம அசால்ட்டாக வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த பேப்பரில் இருக்கிற வாக்கியெல்லாம் காணாமல் போகுது. உடனே சும்னாண்டிக்கு சந்தோஷம் தாங்கலை, கைத்தட்டி கொண்டாடுறாங்க. இனிமேட்டுக்கு அந்த வீடு என் பேரில் வரப்போகுதுன்னு நினச்சா சந்தோஷமாக இருக்கு. காளியம்மா சித்தி நிச்சயம் உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், அவளை கண்டிப்பாக வீட்டை விட்டு துரத்தி காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ரைட்டரை வந்து வர சொல்கிறாங்க. ஏன் முன்னாடியே பத்திரத்தை வந்து டைப் பண்ணுங்க, இங்கு பேனால எழுதி கொடுத்துருக்கோம், இதை கூட யோசிக்காத அளவுக்கு கையெழுத்து போட்டிருக்கா, நிச்சயம் ராஜா இருந்திருந்தா பார்த்துருப்பாப்புல, இப்போ ராஜா இல்லை இல்லை நம்ம தானே இருக்கோம் சித்தி, தெரியாமல் போச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அவங்க சித்தப்பா காளியம்மா எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரியாக இருக்கிறேன்னா நான் இப்போ இருக்கிற குடியிருக்கிற வீடு, தெரு நம்பரு, வீட்டு நம்பரு, விலாசம் இது எல்லாத்தையும் நான் சிவனாண்டிக்கு எழுதி கொடுக்குறேன். இது என்னோட சொந்த விருப்பத்தின் பேரில் தான் எழுதி கொடுக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வாரிசுகள் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா நிச்சயம் அதுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி அந்த ஒரு வாக்கியத்தையும் சேர்த்து அதில் வந்து எழுதிடுறாங்க. இதை கேட்ட உடனே சூப்பர் சித்தி, எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை கார்த்தி வந்து முன்னாடி வந்து நிற்பான்னு தெரிஞ்சுதானே அந்த வாக்கியத்தை வந்து எழுதினீங்க. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு சொல்லிட்டு வாரிசு வந்து சான்றிதழ் கேட்பான்னு சொல்லி எதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாக்கியத்தையும் சேர்த்து வந்து எழுதி காளியம்மா வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கேற்ற மாதிரியே வந்து எழுதி முடித்தோன்னே சிவனாண்டி, இந்தா நீ ஆசைப்பட்ட விஷயத்த உன்கிட்ட கொடுத்துட்டேன். உன்னையும் உன் சித்தப்பாவையும் அவன் எந்த அளவுக்கு பாடாப்படுத்தியிருப்பான், வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சான்ல, இப்போ அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. இனிமேட்டு உங்ககிட்டேருந்து யாராலையும் அந்த வீட்டை எழுதியே வாங்க முடியாது. சூப்பராக வந்து நடந்துருச்சு. இதை பற்றி சாமுண்டேஸ்வரி வெளியில் சொன்னால் அவள் கண்டிப்பாக வந்து கேலி பொருளாக ஆயிடுவா அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சு சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அடி உத வாங்கினதை வெளியிலையும் சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சுன்னா இவ எப்படி நம்ம ஊரை வந்து காவந்து பண்ணுவான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசுவாங்கல்ல, கண்டிப்பாக நமக்கு சாதகமாக தான் நடக்க போகுதுன்னு யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.